சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி, இப்போ நம்ம பார்த்தோம்னா கரிமலை ஏற்றம் ஏறுறதுக்கு இந்த நதியை தாண்டினோடனே கரிமலை ஏற்றம் ஸ்டார்ட் ஆகணும் சாமி. நம்ம பெரும்பாலும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் என்ன பண்ணுவோம்னா, அங்கே வழியில் இருக்கக்கூடிய கடை வச்சிருக்க சாமி கிட்ட கேட்போம், சாமி பம்பா ஒன்று எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், எத்தனை மணி நேரம் ஆகும்னு கேட்டு இருப்பேன் சாமி. அந்த சாமிங்களுக்கு தான் அந்த குறிப்பு. கண்டிப்பாக இந்த வண்டி பெரியார் ஆறை தாண்டினோடனே கரிமலை ஏற்றம் ஸ்டார்ட் ஆகிடும் சாமி. கரிமலை ஏற்றம் வந்து 4 கிலோமீட்டர், கரிமலை இறக்கம் 6 கிலோமீட்டர் சாமி. இந்த 10 கிலோமீட்டர் தான் இருக்கிறதுலே பெரும்பாதிலே கொஞ்சம் கஷ்டமான பாதைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயப்பன் நம்மளை சாதாரணமாக கூட்டு போயிடுவார். நீங்கள் பார்க்கக்கூடிய சாமிங்க பாருங்கள், ஒரு சாமி வந்து அவங்களுடைய குழந்தைய தோள் மேலே தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த சாமி கிட்ட கேட்டேன், என்ன சாமி கீழே விட்டா சாமி நடந்து வரப்போகுதுன்னு கேட்டதுக்கு, இல்லை சாமி எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, நான் 3 வருஷமாக ஐயப்பன் கோயிலுக்கு வந்தேன், 3வது வருஷம் எனக்கு இந்த சாமி பிறந்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு மஞ்சள் மாதா கோயிலுக்கு வெளில தூக்கிட்டு வரேன்னு வேண்டி இந்த சாமி, அதனால் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு தூக்கிட்டு வர அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி நான் கேட்டோன்னு கண் கலங்கி சாமி. சாமியை சொன்ன இப்போ ஐயப்பனுடைய அருள் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும் சாமி. இப்போ நாங்கள் கரிமலை ஏற்றத்தில் முதல் ஏற்றம் ஏற ஆரம்பிச்சிட்டோம் சாமி. மொத்தம் 4 ஏற்றம், 4 ஏற்றம்.